வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு வாழ்க்கைக்கு வழிகாட்டும் பதிவு. மகாபாரதத்தில் இடம்பெற்றுள்ள கிருஷ்ணரின் அறிவுரைகள், போதனைகளை குறிக்கும் வாழ்க்கைக்கு உகந்த வரிகளை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். ஒருவர் உன்னால் மனம் உடைந்து இறைவனிடம் அழுது முறையிடும் நிலைமையை கொண்டு வந்து விட்டால் உடைந்து போன மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் உள்ளவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கும் சக்தி வாய்ந்தது என்று கிருஷ்ண பகவான் கூறுகின்றார். அதாவது ஒருத்தர் மனசு கஷ்டப்படுற மாதிரி அவங்கள ரொம்ப துன்பத்தில் நம்ம ஆழ்த்தும் பொழுது அவங்க இறைவன்கிட்ட போய் என்னை இவ்வளோ துன்பப்படுத்திட்டாங்க, என் மனசு வேதனையாக இருக்குது, என்னை இந்த மாதிரி செஞ்சிட்டாங்க, இந்த மாதிரி பேசிட்டாங்கன்ட்டு ஒருத்தர் போய் கடவுளிடம் அழுது புலம்பி முறையிட்டான். இறைவனிடத்தில் அவங்க முறையிடும் பொழுது பலம் உள்ளவை உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கும் சக்தி உடையதாக மாறும் என்று கிருஷ்ண பகவான் சொல்கின்றார். அவங்கள சொல்லுவாங்கள்ல, ஒருத்தரோட வயிற்று எரிச்சல் வாழ விடாது, ஒருவர் வயிறு எரியும்படி நாம் செய்தால் அவங்களுடைய வயிற்று எரிச்சலை நம்ம அழித்து விடும் என்பதை தான் கிருஷ்ண பகவான் இறைவனிடம் முறையிடும் பொழுது அந்த சக்திகள் எல்லாம் சேர்ந்து தவறு செய்பவர்களை விரட்டி விரட்டி அடிக்கும் என்று. மனிதன் தன் நினைவுகளால் ஆணவம் அவன் எதுவாக நினைக்கின்றானோ அதுவாகவே ஆகின்றான். வாழ்க்கைக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வரிகள். மழை துளிகள் அளவில் சின்னது தானே, சொட்டு சொட்டுன்னு பெய்யும், அப்புறம் கொஞ்சம் சட சடன்னு விழும். அது அளவு சிறியதாக இருக்கலாம், ஆனால் அதன் தொடர் வீழ்ச்சி, தொடர்ந்து மழை பெஞ்சால் என்ன வரும்? ஆறு, குளம், ஏரி எல்லாமே நிரம்பி விடும். அதுபோல தான் நம்மளுடைய சிறு முயற்சியானது ஒன்று கூடி வெற்றியை தரும் என்று கிருஷ்ண பகவான் சொல்கின்றார். மனம் புத்தியை என்னிடம் அர்ப்பணித்து எப்பொழுதும் என் நினைவாய் போர் செய், நீ என்னையே வந்தடைவாய். இறைவனையே நினைத்து மனம் அறிவு வேறு இடம் செல்லாமல் யோகம் பயில்பவன் இறைவனை அடைகின்றான். இறைவனின் திருநாமத்தை நாம் உச்சரித்து கொண்டே இருக்கணும். அவரை பற்றி சிந்தனைகள், அவரை பற்றி நினைவுகள் இறைவனை அடைகின்றோம் என்று கிருஷ்ண பகவான் சொல்கின்றார். அன்பிற்காக ஒருத்தர் ஏங்குறாங்க.
அன்பிற்காக ஏங்குபவன் இதயத்தில் சுயநலம் இருக்காதாம். இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல வேண்டாம், தெய்வமே அவர்களை தேடி வரும் என்று சொல்கின்றார். அன்பு இருக்கிறவங்க சுயநலவாதிகளாக இருக்கவே மாட்டாங்க. பிறர் நல்லா இருக்கணும் அப்படி என்ற பொது நலமாக தான் அவங்க மற்றவர்கள் நல்லா இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும் தான் நினைப்பாங்க. அவங்க அன்பு உள்ள நெஞ்சில் இறைவன் குடியிருப்பார் என்று சொல்லப்படுகின்றது. அன்பு செய்கிறவங்க அவங்கள தேடி இறைவனே அவங்க கிட்ட வருவாங்கன்றதை தான் இந்த வரிகள். உனக்கு என்னிடம் மட்டுமே பூரண உரிமை உண்டு. மற்றவரிடம் நீ உரிமை எடுத்தால் உன் மனதில் அமைதி கெடும். எங்கிருந்தாலும் என்னை நினைத்து வாழ்வது சுலபம் என்று கிருஷ்ண பகவான் சொல்கின்றார். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கின்றதோ அது நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய்? எதற்காக நீ அழுகின்றாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு? எதை நீ படைத்திருந்தாய் அது வீணாவதற்கு? எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எதை கொடுத்தாயோ அது இங்கிருந்தே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவர் உடையது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவருடையதாகின்றது. மற்றொரு நாள் அது வேறொருவருடையதாகின்றது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கின்றார். இதனுடைய அர்த்தம் என்ன? நம்ம பூமியில பிறக்கிறோம். நம்ம வரும்போது ஏதாவது கொண்டுட்டு வருமா? இல்லையே. போகும்போது ஏதாவது கொண்டு போக முடியுமா? அதுவும் முடியாது. அப்போ பூமியில் பிறந்த பிறகு இது எந்த, இந்த சொத்து எந்த, இந்த வீடு எந்த, இந்த பணம் என்னுடையது என்று மக்கள் அனைவருமே நம்ம இது எந்த எந்த எந்துன்னு சொல்கிறோம். எனது என்பது மற்றொருவருடையது இருக்கும் வரை தான் நம்மளது. இந்த பூமியை விட்டு நம்ம போயிட்டோம்னா அது மற்றவருக்கு போய் சேரும். அவர் இருக்கும் வரை தான் அவரது. அவரும் பூமியை விட்டு போகும்போது மற்றொருவருக்கு போய் சேரும். எதுவும் வாழ்க்கையில் இந்த பூமியில் நிரந்தரம் கிடையாது. ஒரு பிடி மண்ணை கூட நம்ம இந்த பூமியிலிருந்து நம்ம போகும்போது எடுத்துட்டு போக முடியாது.
எதையும் நாம் கொண்டு வரல, எதையும் நாம் இழக்கலை. இந்த பூமியில் பிறக்கிறோம், இந்த பூமியிலிருந்து தான் எல்லாத்தையும் வாங்குகிறோம். போகும்போது அதை விட்டு விட்டு தான் செல்கின்றோம். இதை தான் கிருஷ்ண பகவான் அருமையான வரிகளில் எடுத்துரைக்கிறார். மனிதராக பிறந்த நாம் சொத்துக்காக எத்தனை பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை ஒன்றே சொத்துக்காக, இது அண்ணன் தம்பி, அப்பா அம்மா இப்படி என்ற சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் எதுக்கு? கிருஷ்ண பகவான் வந்து சொல்கிறாரு, நீ எதையுமே கொண்டுட்டு வரல, எதற்கு இதற்காக வந்து எண்டு எண்டுன்னு சொல்கிறேன், போகும்போது உன்னிடம் ஒன்றுமே வராது, உன் உறவுகள் கூட வராது என்று அழகாக சொல்லியிருக்கின்றான். இந்த வரிகள் நம் வாழ்க்கைக்கு உகந்ததை நம்ம அதன் வந்து மனசில் பதிய வச்சுக்கணும். எதுவுமே தனக்கு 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 என்று எண்ணுவதை விட்டுவிட வேண்டும். நாம் எப்பவுமே நம்ம வந்தது தனியாக வரோம், போகும்போது தனியாக தான் போக போகிறோம். எதையும் நம்ம எடுத்துக்கொண்டு போக போகிறது கிடையாது. இது அப்படி இருக்கும் பொழுது எதற்கு சண்டை, எதற்கு ஒருத்தரை பார்த்து பொறாமைப்படுறது, எதற்கு சொத்து தகராறு, எதற்கு அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிறது, இப்படின்ட்டு எந்த பொருள் மீதும் எதற்கு ஆசை, அடுத்த ஒரு சொத்து மீது எதற்கு ஆசை, நம் சொத்து மீது எதற்கு ஆசை, நகை ஆபரணங்கள் மீது எதற்கு ஆசை, எதுவுமே வந்து நமக்கு நிரந்தரம் கிடையாது, தற்காலிகம்தான். நாம் இந்த பூமியில் வாழும் வரை தான் இதெல்லாம் தற்காலிகமாக நம்ம அனுபவிக்க முடியும். நம் காலத்துக்கு பிறகு நம் சந்ததிகள் அனுபவிப்பார்கள். இப்படிதான் தொடர்ந்து கொண்டே போகும் வாழ்க்கை. இந்த தத்துவம் ரொம்ப அருமையாக இருக்குது. இதை புரிந்து மனிதர்கள் நடக்க வேண்டும் என்றுதான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் உபதேசிக்கின்றார். அருமையான வரிகள். இந்த வரிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.